ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இது கள்ளக்குறிச்சியில் பண்ணி கொடுத்தது ஒரு ஃபைவ் ஹெச்பிக்கான ஓப்பன் வெல் பம்பு, கிணத்து மோட்டார் தான். ஆமாம், கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் ஹெச்பி மோட்டார் வந்து ஏசி மோட்டார் நானே வச்சுருக்கிறேன், நீங்கள் வந்து சோலார் மட்டும் அமைச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதற்கான சோலார் அமைச்சு கொடுத்த வீடியோ தான் இது. ஆமாம், கிணறு வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஒரு அறுபது அடி கிணறு. ஆமாம், முந்நூற்றி முப்பத்தஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா பத்து பேனல் நம்ம வந்து போட்டு ஒரு ஃபைவ் ஹெச்பிக்கான சோலார் இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்குறோம். கிணற்று மோட்டார், ஓப்பன் வெல்லு, நல்ல ப்ரெஷரு. ஆமாம், ஐஎன்விடி ட்ரைவ் போட்டு நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். நல்ல ப்ரெஷரு, த்ரீ இன்ச்சு டெலிவரி. ஆமாம், அதனால் கிணத்துல வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஈல்டு இருக்குது, ஊற்று வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்குது. ஸோ யாருக்காச்சும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கிணற்று மோட்டாரில் உங்களுக்கு நாங்களும் பம்பு கொண்டு பண்ணி கொடுப்போம், இல்லை உங்களோட போ மோட்டார் இருந்தாலும் அதுக்கும் நாங்கள் அமைச்சு கொடுப்போம்.